one2one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஆண்டாள் திருப்பாவையில் தொடர்ந்து இது வரைக்கும் 9 பாடல்களை பார்த்துட்டு வந்தோம். இப்போதைக்கு நம்ம 10வது பாடலை பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாழ்வியல் கலையாகவே இருக்கும். ஆண்டாள் திருப்பாவை எடுத்திங்கன்னா அக்கம் பக்கத்து வீட்டு தோழிகளோட நம்ம வழக்கமாக எப்படி பேசிகிட்டு இருப்போம், யார் யார் எப்படி உறவு முறை சொல்லி கூப்பிடுவோம், எப்படி எப்படிலாம் நம்மளுடைய நண்பர்களை வந்து கேலிக்கும் கிண்டலுக்கும் உள்ளாக்குங்கிறதோடு சேர்ந்து இந்த இயற்கை, சுற்றுச்சூழல், அப்போ இருந்த சூழ்நிலைகள், இது எல்லாத்தையும் பாடிட்டு அப்பப்போ சில இப்போ பெருமாளுடைய சிறப்புகளையும் பேசிகிட்டே வருவாங்க. அந்த வகையில் இந்த 10வது பாடலை பார்த்திங்கன்னா ரொம்ப இதுவும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு கிண்டலும் கேலியும் கலந்து ஒரு தத்துவமும் சொல்லக்கூடிய ஒரு பாட்டாக இருக்கும். அந்த பாட்டை இப்போ பார்ப்போம். நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார், நாற்றத் துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்றப் பறை தரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் விழுந்த கும்பகரணனும் தோற்றதும் உனக்கே பெருந்துயில் தந்தானோ ஆற்று அனந்தலுடைய அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய். இப்போ வழக்கமாக நம்ம அந்த கிண்டல் கேலியை சொல்லிக்கிட்டே வந்து ஒரு ஒரு தோழியாக எழுப்பிட்டே வருவாங்கல்ல, இந்த இடத்துல பாருங்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்குறேன். அதாவது நாம் போன ஜென்மத்தில் முற்பிறவியில் நம்ம தொடர்ந்து நோன்பு நோற்றதன் பலனாக இந்த பிறவியில் வந்து நம்ம செல்வச் செழிப்பு மிக்க ஒரு குடும்பத்தில், ஒரு ஏரியாவில், ஒரு பகுதியில் நம்ம நல்லா வாழ்ந்துட்டுருக்கோம். அதனால தான் நிம்மதியாக தூங்கிக்கிட்டு இருக்கோம். இதை வந்து நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் திறவாரோ வாசல் திறவாதார். அதனால் இப்போ சொகுசாக தூங்க விட்டதுனால நீ சீக்கிரம் எழுந்திரிக்க மாட்டேங்கிற. நாற்றத்துழாய்முடி நாராயணன் நம்மால், நாற்றத்துழாய் அப்படிங்கிறது துளசி செடியை சொல்கிறது. அது நறுமணம் மிகுந்த துளசி செடியை நாராயணனை வந்து நம்ம போற்றி புகழ்ந்து பாடிக்கொண்டிருந்து அதன் விளைவாக இன்றைய பிறவியிலும் நாம் வந்து இந்த இப்பிறவியில் நம்ம வந்து நோன்பு நூற்றோம்னா தான் அடுத்த பிறவியும் நமக்கு நல்லதாக அமையும். நம்ம செல்வ சிறப்போடு இருப்போம், நமக்கு வேண்டியதெல்லாம் கிடைக்கிறது கிடைக்கும். அதை விட்டுட்டு நீ பாட்டுக்கு சோம்பேறி மாதிரி தூங்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல சொல்கிறாங்க பாருங்கள். வழக்கமாக எல்லா தோழியும் தூங்கிட்டு தான் இருக்காங்க. ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு கதையும் ஒரு கிண்டல் கேலியும் சொல்லிட்டு எழுப்பிட்டே வர்ற இந்த இடத்துல சொல்கிறாங்கல்ல, தூக்கத்தில் இவன் பெரிய கும்பகர்ணன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இந்த இடத்துல சொல்ல பாருங்களேன். பாருங்கள், நாற்றத்துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்ற பறைதரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் விழுந்த கும்பகர்ணனும் தோற்றதும் உனக்கே பெருந்துயில் தந்தானோங்கிறாங்க பாரு. இந்த ராமனால் தானே வீழ்த்தப்படுறான் இலங்கை போரில், அந்த கும்பகர்ணன் தானே. அந்த கும்பகர்ணன் எதுக்கு உதாரணமாக சொல்லுவாங்கன்னா தூக்கத்தில் தான் உதாரணமாக சொல்கிறாங்க. இது என்ன தூக்கத்துலேயும் தூக்கம் கும்பகர்ண தூக்கணமாக இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல. அந்த கும்பகர்ணன் வந்து ராமாயண காலத்திலே வந்து ராமனால் கொல்லப்பட்டு செத்து போயிட்டான். அவன் செத்தவன் செத்து போயிருக்கலாம், அவன் தூக்கத்தை உன்கிட்ட போட்டு கொடுத்துட்டு போயிட்டானடி அப்படின்னு சொல்கிறது தான் இந்த பாடல். அதாவது கூற்றத்தின் வாய் விழுந்த கும்பகர்ணனும் தோற்றதும் உனக்கே பெருந்துயில் தந்தானோ. அவன் இப்போ தோற்று போய் அந்த தூக்கத்தை உன்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டான், அதனால தான் நீ இன்னும் கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்க, எழுந்து வரமாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பாடலை முடிக்கிறாங்க. கூற்றத்தின் வாய் விழுந்த கும்பகர்ணனும் தோற்றதும் உனக்கே பெருந்துயில் தந்தானோ ஆற்று அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய். இந்த இடத்துல என்ன சொல்கிறாங்க பாருங்கள். சாதாரணமாக ஒரு கதையை சொல்லி இந்த இடத்துல கும்பகர்ண மாரி தூங்குறியன்னு விட்டது இல்லாமல் என்ன சொல்கிறாங்க, இதுக்கு முன்னாடி முற்பிறவிகளையெல்லாம் நாம் செய்தக்கூடிய நோன்பு நோற்று அதன் பலனாகத்தான் இந்த பிறவியில் வந்து நம்ம நல்ல மாதிரி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இதே போல் அடுத்த பிறவியிலையும் நம்ம வந்து வாழணுன்னா இதே போல் நோன்பு நூற்கணும். அதை விட்டுட்டு நீ அசந்து கும்பகர்ண மாதிரி தூக்கிட்டு இருக்கியே எப்படி? அந்த நாற்றத்துராய்முடி நாராயணன், அதாவது துளசி நறுமணத்தை போற்றக்கூடிய அந்த நாராயணனுடைய பெருமை புகழ்ந்து பாடினா தான் நமக்கு அடுத்து கிடைக்கக்கூடிய பிறவியும் நல்ல பிறவியாக கிடைக்குங்கிறத உணர்த்துறது இந்த பாட்டு. இந்த 10வது பாட்டில் இப்படி சொன்னவங்க 11வது பாட்டில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதில் தான் கொஞ்சம் இயற்கை குறைவாக இருக்கும். அடுத்தடுத்து வர்ற பாடல்களில் இன்னும் வந்து அந்த ஆயர்குல மக்களை கேலி கிண்டல் செஞ்சு பேசுகிறதெல்லாம் ரொம்ப நிறையா வரும். அதை அடுத்த பாடல்கள் 11வது பாடலில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.